அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் 26 அடி உயரம் கொண்ட ஆண்டியப்பனூர் அணை 27வது முறையாக 5 சென்டிமீட்டர் தண்ணீர் நிரம்பி வழிவதால் பொதுமக்கள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திருப்பத்தூர் அடுத்த ஆண்டியப்பனூர் அணை 26 அடி உயரம் கொண்ட இந்த அணை வந்து ஜவ்வாது மலையிலிருந்து மலைப்பகுதியிலிருந்து அதிக அளவு மழை பெய்த காரணத்தினால் அணை வந்து நிரம்பி வழிகிறது. தொடர்ந்து 27வது முறையாக அணை நிரம்பி வழிகிறது. 5 சென்டிமீட்டர் அளவு உபரி நீர் வெளியேற்றி வருவதால் பல்வேறு பகுதிகளுக்கு, அதாவது ஏரிகளுக்கு சென்று சேர்கிறது. குரிசிலாப்பட்டு, பாடப்பள்ளி, செலந்தப்பள்ளி, செம்மனப்புதூர், செக்டேம் வழியாக கொட்டாறு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பம்பை ஆறுக்கு சென்று அடைகிறது. தொடர்ந்து வந்து அணையில் குளிப்பதற்கு பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அதனை மீறி பொதுமக்கள் அணையில் குளித்து வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதியில் வந்து பல்வேறு விவசாய நிலங்கள் வந்து வழியாக செல்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து இப்போ இங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மோகன்,
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.